நீ சென்ற இடங்களிலெல்லாம் நான் உன்னோடு இருந்து உன் எதிரிகளையெல்லாம் உனக்கு முன்பாக அழித்து பூமியில் இருக்கிற பெரியோர்களின் பெயருக்கொத்த சிறந்த பெயரை உனக்கு தந்தோம். இரண்டு சாமுவேலாகமம் ஏழாம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்பது. I have been with you wherever you have gone, and I have destroyed all your enemies before your eyes. Now I will make your name as famous as anyone who has ever lived on the earth. Second Samuel chapter seven verse nine.
தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நன்மையெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே.